Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ரேஷன் பச்சரிசியில் நாம் இன்றைக்கி வந்து ஆப்பம் ரெசிபி செய்ய போகிறோம். ஆப்பம் ரெசிபி வந்து பல வகையில் செய்யலாம், பல மெத்தடு பல வகையில் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து புதுசாக சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக எப்படி பேசிக்காக எப்படி ஆப்பம் மாவு அரைக்கிறது, அது எப்படி சாஃப்டாக வர்றது, அது எப்படி ஒட்டாமல் நமக்கு வந்து பிச்சிட்டு போகாமல் நமக்கு பர்ஃபெக்டாக ஆப்பம் வந்து நம்ம கடையில எல்லாம் கிடைக்கிற மாதிரி வரணும் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப இதில் ஈஸ்ட்டு, நம்ம மற்றபடி நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம நம்ம நார்மலாக இயற்கையாக நம்ம வந்து புளிக்க வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு படி தலை தட்டி ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான் இது. ஃபஸ்ட்டு தலை தட்டி ஒரு படியால் எடுத்துக்கோங்க. அது மேலே தலை நிறக்க நம்ம உளுத்தம்பருப்பு கொட்டிக்கணும். நம்ம வந்து இப்போ 1 கிலோ நம்ம பச்சரிசி எடுக்கிறோம்னா அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் உளுந்து போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக படியால் அளந்து காட்டியிருக்கேன். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஒரே பவுலில் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே நம்ம அந்த ஒரே பவுலில் சேர்த்துட்டு நல்லா கிழஞ்சி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிளையணும். நல்லா திருகி விட்டு கையால் நல்லா பிசைஞ்சி அதில் உள்ள அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா எடுக்கணும். நான் அளந்த மாதிரியே நீங்களும் கப்பால் அளக்குறீங்களோ இல்லை படியால் அளக்குறீங்களோ ஃபஸ்ட்டு வந்து தலை தட்டி அரிசி அளந்துக்குங்க. பச்சரிசி, இது ரேஷன் பச்சரிசி. நான் புழுங்கலரிசியெல்லாம் சேர்க்கலை. முழுக்க முழுக்க பச்சரிசிலே நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆப்பம் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி நல்லா கையால் திருகி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அரிசியை நல்லா கிழஞ்சி, அப்போ தான் அதில் வந்து ஸ்மெல்லெல்லாம் போகும். நல்லா கிளஞ்சி ஒரு 5-6 வாட்டி கிளஞ்சிக்கணும். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு பிசைஞ்சுக்கோங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா இந்த மாதிரி கிளஞ்சி பிசைஞ்சு கிளஞ்சோன்னா தான் அந்த நல்லா வந்து ஒரு 5-6 வாட்டி தண்ணி ஊற்றி கிளையணும். அந்த தண்ணி வந்து நல்லா கிளியராக வரணும், வெள்ளையாக. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். வெள்ளையாக அந்த தண்ணி வந்து வெள்ளை வெள்ளையர்னு தெரியணும். அது வரைக்கும் நல்லா கழுவிட்டோன்னா தான் நமக்கு வந்து ஆப்பம் வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதை வந்து ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம வந்து நார்மலாக 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சோன்னா மாவு புளிக்காது. இப்போ வந்து பனிக்காலமாக, அதனால் மாவு புளிக்காது. நல்லா ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்சு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இதை கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கலாம். மிக்சியில் அரைச்சோன்னா அந்தளவுக்கு வழுவழுன்னு வருமாங்கிறது தெரியலை. அதனால நான் வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கிறேன். நிறையா இருக்கும்போது நம்ம கிரைண்டரில் அரைக்கிறது தான் நல்லது. மிக்சி வீணாக போயிடும். அதனால் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை கப்பு அப்படின்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நேகாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடணும். மாவு வந்து ஃபஸ்ட்டு கெட்டியாக தான் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கரைக்கணும். பாருங்கள், நல்லா வழுவழுன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இதில் நம்ம வந்து இந்த ஈஸ்ட்டு, சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. நான் சேர்க்கலாம், சில பேர் சேர்த்து செய்வாங்க. 1 ஹவர் ஊற வச்சுட்டு இப்போ செய்வாங்க. அது வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, உடம்புக்கு கெடுதல். இப்போ உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். சில பேர் உப்பு போடாமல் கரைப்பாங்க. புளிக்க வைக்கிறதுக்கு இந்த பனிக்காலத்தில் புளிக்கவே புளிக்காது ஆப்பம் மாவெல்லாம். அதனால் உப்பு போட்டு கரைச்சி வைங்க, சீக்கிரம் புளிக்கும். நல்லா கைவிட்டு கரைங்க. நான் வந்து சின்ன பவுலு எடுத்துட்டேன், அதனால வந்து நான் கரண்டியால் கரைக்கிறேன். மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், தண்ணியாக இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து தோசை வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஆப்ப சோடா போடுறப்ப என்ன ஆகும், அது ஃபெர்மெண்டேஷன் ஆகணுங்கிறதுக்காக நம்ம 1 ஹவர் புளிக்க வச்சு செய்வோம். அது ரொம்ப கெடுதல். இப்போ இந்த மாதிரி ஊற்றி நம்ம ஒரு செம்படத்தில் ஊற்றி மூடி வச்சுருவோம். நான் அரை செம்படம் ஊற்றி மூடி வச்சுருக்கேன். பார்க்கலாம் பாருங்கள், அது எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். மறு திருப்பி நைட்டு வச்சுட்டேன். காலையில் ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் புளிக்க வைக்கணும். பனிக்காலத்தில் அதிகமாக நேரம் புளிக்க வைக்கணும். சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு கரைச்சி வச்சிங்கன்னா காலையில் 6 மணிக்கு எடுத்து நீங்கள் ஆப்பம் சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு, முதிச்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவு மாவை எடுத்துக்கிட்டு இதில் ஒரு 1/4 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். சில பேர் இளநீர் ஊற்றுவாங்க, நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். 1/4 டம்ளர் இரண்டாம் தேங்காய் பால். நம்ம எப்படி இந்த ஆப்பத்துக்கு பால் புளிவோம்ல, அதில் ஒரு ரெண்டாம் தேங்காய் பால், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றாதீங்க, புளிப்பு இல்லாமல் போயிடும் ஆப்பம். அதனால் ரெண்டாம் தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்ல, அதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நம்ம அந்த தேங்காய் பால்லாம் புழிஞ்சு ரெடி பண்ணுறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். சைடிஷ் இதுக்கு வந்து நீங்கள் இந்த சொதி செய்யலாம், இல்லைன்னா தேங்காய் பால் செய்யலாம், இல்லைன்னா குருமா செய்யலாம். இப்போ ஆப்ப சட்டியில் தொடச்சிட்டு நல்லா எண்ணெய் தடவிட்டு செய்வாங்க. நான் வந்து எண்ணெயை தடவி லைட்டாக டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு நான் வந்து மாவு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு லைட்டாக அப்படி ட்ரோல் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே ரோல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது அப்படியே வந்து ஆப்பம் வந்துடும். இல்லை கரண்டி உங்களுக்கு இந்த மாடல் சரியில்லைன்னா நீங்கள் கரண்டியை வச்சு அழகாக தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம மாவு நல்லா புளிச்சு வந்துருந்துச்சுன்னா அடியில் லைட்டாக செவந்து மேலே நிறைய ஹோல்ஸ் வரும். அதுதான் அது கணக்கு. அவ்வளோதான் சிம்பிள் ஆப்பம் ரெசிபி. பேசிக்காக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெறும் பச்சரிசியை மட்டும் வச்சு. இதுக்கப்புறம் வர்ற வீடியோக்களில் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஆப்பம் எப்படி வந்து நம்ம வந்து கிராமங்கள்லாம் எப்படி ஆப்பம் செய்வாங்க அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து பேசிக்காக உள்ள ஆப்பம் ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம், சொதி ஊற்றி சாப்பிட்லாம், குருமா வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் செஞ்சுருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசியில் செஞ்ச மாதிரியே இருக்காது, சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.